أشرقت نفسي بنور من فؤادي حينما رددت يا رب.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அல் ஹுசாம் வழங்கும் ரமலான் சிந்தனையில் அல்லாஹ் அருளிய அழகிய துஆக்கள் என்கின்ற தலைப்பிலே நாம் பார்த்து வருகிறோம். அந்த வகையிலே ரமலானுடைய இறுதி பத்தை அடைந்திருக்கக்கூடிய நாம் அந்த இறுதி பத்தில் லைலத்துல் கத்ரையும் நாம் அடைவோம் இன்ஷா அல்லாஹ்.
电量低。
அப்பொழுது அதிகம் அதிகமாக துஆக்கள் கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு காலகட்டத்திலே நாம் இருக்கக்கூடிய நிலையிலே சங்கைக்குரிய பெருமக்களே, ஒவ்வொரு மனிதனுக்கும், அதாவது மூமினாக முஸ்லீமாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்கும் தன்னுடைய முடிவு நல்ல முடிவாக இருக்க வேண்டும் என்று பேராவல் இருக்கும். உலகத்திலே அந்த மனிதன் எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்திருக்கலாம். சில வேளைகள் தொழுதிருக்கலாம், சில வேளைகள் விட்டு இருக்கலாம், சில வேளைகள் நீதமாக நடந்திருக்கலாம், சில வேளை நீதம் குறைவாக நடந்திருக்கலாம்.
电 量低。
எப்படி எப்படியோ அவனுடைய வாழ்க்கை. ஆனால் அவனுடைய இறுதி கட்டத்தை அந்த மனிதன் அடைகிற போது அவனிடத்திலே ஒரு சாந்த நிலை ஏற்படும். தன்னுடைய தவற்றை நினைத்து வருந்தக்கூடிய ஒரு நிலையும் உண்டாகும். இப்படிப்பட்ட இந்த நிலையில அவனுடைய மரணம் மாத்திரம் தான் முஸ்லீமான நிலையிலே மூமினான நிலையிலே மவுத் வர வேண்டும் என்றுதான் எல்லா முஸ்லிமீன்களும் ஆசைப்படுவார்கள். ஏனென்றால் ஷைத்தான் மௌத்துடைய அந்த நேரத்திலே சக்கராத்துடைய அந்த ஹாலாத்திலே நமக்கு அருகாமையிலே அமர்ந்து கொண்டு நம்முடைய ஈமானையும் இஸ்லாத்தையும் பறிப்பதற்கு முழு வீச்சிலே அவன் செயல்படுவான்.
电量低。
யாருக்கு அல்லாஹுடைய கருணை இருக்கிறதோ அவர்கள் மலக்குமார்கள் தலைமாட்டிலே அமர்ந்து தல்கீன் செய்வார்கள், உபதேசம் செய்வார்கள், அவனுக்கு செவி சாய்த்து விடாதே என்பதை நமக்கு எச்சரிக்கை செய்வார்கள். இல்லை என்றால் ஷைத்தான் நம்மளை நம்முடைய ஈமானை பிடுங்கி கொண்டு சென்று விடுவான், நம்முடைய இஸ்லாத்தை இல்லாமல் ஆக்கி விடுவான். எனவேதான் அல்லாஹ்விடத்திலே இப்படி துவா செய்ய வேண்டும் என்று அல்லாஹ்வே நமக்கு அழகான முறையிலே சொல்லி தருகிறான். ரப்பனா அஃப்ரிக் அலைனா சப்ரன், யா அல்லாஹ் எனக்கு பொறுமையை நீ அருட்கொடையாக தருவாயாக, பொறுமையை நீ எங்களுக்கு பொழிவாயாக, எல்லா நிலைகளும் பொறுமை அமைதி எங்களுக்கு தருவாயாக.
电 量低。
வத்தவஃபனா முஸ்லிமீன், யா அல்லாஹ் எங்களை முஸ்லீமாகவே நீ மரணிக்க செய்வாயாக என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள் என்பதாக அல்லாஹு தாலா நமக்கு இங்கே சொல்லித் தரான். அல்லாஹ் அஃப்ரிக் அலைனா சப்ரன் வசப்பித் அக்தாமனா ஃபன்சுர் அலல் கௌமில் காஃபிரின் என்பதாக இன்னொரு இடத்திலேயும் அல்லாஹு தாலா நமக்கு சொல்லி தருகிறான். இந்த இடத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தவஃபனா முஸ்லிமீன், யா அல்லாஹ் எனக்கு இஸ்லாமான நிலையிலே மரணத்தை நீ மௌத்தை தந்தருள்வாயாக என்று பிரார்த்திக்கும்படியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இங்கே அழகான முறையிலே நமக்கு சொல்லி தந்திருக்கிறான்.
电量低。
எனவே சங்கைக்குரிய பெருமக்களே, அல்லாஹு தாலா இந்த ரமலான் இறுதி நாட்களை அடைந்திருக்கக்கூடிய நமக்கு அல்லாஹு தாலா நல்ல மௌத்தை தருவானாக. இஸ்லாத்தோடும் ஈமானோடும் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் மூமினான முஸ்லிமான ஆண் பெண் அனைவருக்கும் தந்தருள்வானாக. அல்ஹம்துலில்லாஹ். சங்கைக்குரிய பெருமக்களே, அல் ஹுசாம் ஹஜ் உம்ரா சர்வீஸின் மூலமாக இவ்வாண்டு ஹஜ்ஜுக்கு செல்ல விரும்பக்கூடிய ஹாஜிகள் விரைந்து வந்து புக்கிங் செய்து கொள்ளுங்கள்.
电L D.
குறைந்த சீட்டுகளே இருக்கின்றன. காரணம், நான்கு வகையான பேக்கேஜுகள் போடப்பட்டிருக்கிறது. உங்களுக்குடைய வசதிக்கு ஏற்ப உங்களுடைய பேக்கேஜுகளிலே செலவினத்திலே நீங்கள் ஹஜ்ஜை செய்து கொள்ளலாம். ஆனால் நான்கு பேக்கேஜிலே வரக்கூடியவர்களும் ஏ கேட்டகரியிலே முதலிடத்திலே இருந்து ஹஜ்ஜுடைய காலத்தில் மினா, அரஃபா, முஸ்தலிஃபா போன்ற இடங்களிலெல்லாம் முதலிடத்திலே இருந்து ஹஜ் செய்யக்கூடிய இன்ஷா அல்லாஹ் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. விரைவாக புக்கிங் செய்து பயனடையுங்கள். அல்லாஹ் நல்லுதவி செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.
أشرقت نفسي بنور من فؤادي حينما رددت يا رب العباد.